கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த வேதாகமத்தின் பதினைந்தாவது புத்தகமாகிய எஸ்றாவை பற்றி இந்த வீடியோவில் நாம் தியானிக்கலாம். அதிகாரங்கள் பத்து, வசனங்கள் இருநூற்று எண்பது. எழுதியவர் வேதபாரகனாகிய எஸ்றா. எழுதப்பட்ட காலம் கிமு ஆறு மற்றும் ஐந்தாம் நூற்றாண்டு. இந்த எஸ்றா புத்தகம் எழுதப்பட்டதன் நோக்கம் இஸ்ரவேலர்களின் முதல் சிதறடிப்புக்கு பிறகு அவர்கள் திரும்பி வந்து மீண்டும் ஒரு தேசமாக மாறினார்கள் என்பதையும், மீண்டும் தேசமாக மாறின அவர்கள் தேவாலயத்தை கட்டும் பொழுது சந்தித்த பிரச்சனைகள், ஆவிக்குரிய மறுமலர்ச்சி, யூதர்கள் தங்கள் அசுத்தங்களை விட்டு வேதத்திற்கு மீண்டும் திரும்புதல் பற்றிய செய்தி. ஐந்து, தேவன் தாம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூலமாக செய்த உடன்படிக்கையில் உண்மையாயிருத்தல். ஆறு, தேவாலயம் கட்டி பலியிட்டு தேவனை தொழுது கொள்ளுதலே பிரதானம் என்பதை தெரியப்படுத்துதல். இந்த எஸ்றா புத்தகத்தின் முதல் இரண்டு அதிகாரங்கள் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து யூதர்கள் திரும்பி வருதல். மூன்று முதல் ஆறு அதிகாரங்கள் தேவாலய சீரமைப்பு. ஏழு எட்டு அதிகாரங்கள் எஸ்றாவின் எருசலேம் பயணம். ஒன்பது பத்து அதிகாரங்களில் எஸ்றா இஸ்ரவேல் ஜனங்களின், அதாவது திரும்பி வந்த இஸ்ரவேல் ஜனங்களின் ஆவிக்குரிய வாழ்க்கையில் காணப்பட்ட காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்றி தேசத்தில் ஜனங்கள் மத்தியில் மறுமலர்ச்சி உண்டாவதை குறித்து காண்கிறோம். இன்னும் அநேக இந்த வீடியோவில் நீங்கள் காண்கிறபடி இன்னும் பல சிறப்பு அம்சங்கள் இந்த எஸ்றா புத்தகத்திற்கு உண்டு.